வீரா வந்துட்டு போயிட்டு அந்த ஷெட்டில் வந்து பார்க்குறாங்க. அவன் வேலை செஞ்சுட்ருக்கான். அவன் தானான்னு செக் பண்ணுறதுக்கு ஃபோட்டோவை திரும்பி எடுத்து பார்த்துறாங்க. அவன் தான் தெரிஞ்சோடனே என்னப்பா எவ்வளோ வேணால் கொடுத்துலாம்ப்பான்னு சொல்லிட்டு வீரா நக்கலாக பேசிட்டு போய் நிற்க, வீராவை பார்த்தோன்னே அவர் ஏந்து ஓட ஆரம்பிக்கிறாரு. வீரா துரத்திக்கிட்டே ஓடுறாங்க. அப்போ ஓடிட்டே இருக்கும்போது ஒரு லாரியில் போயிட்டு இடிச்சுக்கிட்டு விழுந்து அப்படியே அங்கேயே அடிபட்டுடுறாரு. கரெக்டாக அந்த லாரிக்காரன் வந்துட்டு ஃபோன் பண்ணி சொல்கிறேன். யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா விஜிக்கு. அவன் பிழைக்க மாட்டாளான்னு கேட்குறாங்க. அப்பாடா பிழைக்க மாட்டான்னு ஒன்று சந்தோஷமாயிட்டாங்க விஜி. அப்புறம் வீரா அவங்க கூட்டிகிட்டு போய் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணுறாங்க. ரொம்ப கிரிட்டிக்கலாக இருக்கிறாரு. அவர் வந்துட்டு கோமாக்கு போயிட்டாரு, எப்போ வேணால் கண் முழிக்கலான்ற மாதிரி சொல்லிடுறாங்க டாக்டரு. வீராக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அப்புறம் அங்கேருந்து கிளம்பிட்டாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா வந்துட்டு ராகவன் வந்துட்டு கண்மணி என்னை விட்டு போயிட்டா, இதுக்கு மேலே நான் எதுவாக இருக்கவே கூடாதுன்னு சொல்லிட்டு தப்பான முடிவு எடுக்கிறாரு. கரெக்டாக அந்த டைமில் வீரா வந்துடுறாங்க. வீரா வந்து மாமா மாமா வேணாம் மாமா, ஏன் மாமா இப்படி பண்ணுறீங்க, இறங்குங்கன்னு சொல்லிட்டு இது பண்ணி விட்டுட்டு, எதுக்கு மாமா இப்படி பண்ணுறீங்க, நான் உங்களுக்கு சத்தியம் பண்ணி கொடுக்குறேன், கண்மணி உங்களையும் நான் சேர்த்து வைக்கிறேன், தேவையில்லாம இந்த மாதிரி முடிவெல்லாம் எடுக்காதீங்கன்னு சொல்கிறாங்க. கரெக்டாக ராமச்சந்திரன் வர்றது தெரிஞ்சோடனே அந்த ஸ்டூலு புடவை இதுவெல்லாம் கழட்டி எல்லாத்தையும் எடுத்து வச்சிருந்தாங்க. என்னாச்சு, ஏன் ஒரு மாதிரி இருக்கான் ராகவன், அவனுக்கு உடம்பு சரியில்லைன்னு ஒன்று தான் நானே சீக்கிரம் வந்துட்டேன், இங்கே பாருடா நீ ரெஸ்ட் எடு நல்லா, நான் கடையை நான் பார்த்துக்கிறேன், ஒரு வாரத்துக்கு வரலன்னா கூட பரவாயில்லன்னு சொல்கிறாங்க. சரிப்பான்னு சொன்னாங்க. என்னடா ஆச்சு, வேறு எதுவும் பிரச்சனையான்னு கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பான்னு சொல்லி சமாளிச்சிடுறாங்க. சாப்பிட்ற ஏதாவது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போகிறாங்க. அதுக்கப்புறமா மாறன் வீட்டுக்கு வராரு. வண்டி இல்லாமல் வரதை பார்த்து வண்டி எங்கடா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. வண்டி ஷெட்டில் விட்ருக்கேன், ஒரு சின்ன பிரச்சனை, நல்லா தானடா இருந்துச்சுன்றாங்க. ஒரு பிரச்சனை தான் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாரு. அப்புறம் என்னாச்சுன்னு சொல்லி கேட்குறேன். இந்த மாதிரி ராகவன் மாமா இப்படி பண்ணிட்டாருன்னு அப்படியே ஒரு மாதிரி அப்செட் ஆகி உட்காந்துடுறாங்க. என்னடா யோசிக்கிற, ஏதாவது தப்பாக யோசிக்கிறேன்னு கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் பார்த்துக்கிறேன், நான் பார்த்ததுக்கப்புறம் தெரியும், கண்மணி அண்ணியும் ராகவனையும் சேர்த்து வைக்கிறேன், இந்த எல்லாருக்கும் காரணம் விஜி தான், நான் வந்துட்டு காப்பாற்றுவேன் எப்பவுமே சொல்ல மாட்டேன் உண்மையை அப்படின்னு சொல்லியிருந்தேன், ஆனால் அதை நான் காப்பாற்றாமல் போயிட்டேன், நீ போய் ஆறுதல் சொல்கிறான்னு சொன்னாங்க. இல்லை நான் எந்த மூஞ்ச வச்சுட்டு அவங்கக்கிட்ட போவேன், நீ எதுவும் சொல்லிடா, விஜி தானே சொல்லிட்டா, இல்லை நான் அதை காப்பாற்றிருக்கணும், நான் இன்னும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்திருக்கணுன்ற மாதிரி புலம்புறாரு. இவன் ஏதோ முடிவு எடுத்துட்டான்னு வீராக்கு புரிஞ்சு போயிடுது. அதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா மறுநாள் காலையில் வந்துட்டு இவங்க எழுந்துக்கிறதுக்கு முன்னாடி மாறன் எழுந்து கிளம்பிட்டாரு. ஃபோன் பண்ணி பார்க்குறாங்க, எங்கடா இருக்கேன்னு சொல்லிட்டு ஒரு முக்கியமான வேலையாக கடைக்கு வந்திருக்கேன், 2 நாள் கடை திறக்கலன்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சுட்டாரு. இவங்களுக்கு சந்தேகமாகவே இருக்குது. அப்புறம் கீழே வராங்க. விஜி வழக்கம் போல் நக்கலாக பேசிட்டு, ஏங்க நீங்கள் சொன்ன அந்த ஒரு வாரம் இன்னும் 3 நாள் தான் இருக்குது, எப்படி என்ன அனுப்ப போகிறீங்க அப்படின்ற மாதிரி கேட்டு நக்கல் அடிச்சிட்டு இருக்காங்க. அதெல்லாம் நீ பார்ப்ப, நீ கிளம்பு அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க வீரா. அப்புறமா கார்த்திக், பிருந்தா, வள்ளி இவங்க 3 பேரையும் கூப்பிட்டு இந்த மாதிரி ராகவன் மாமா நேற்று இப்படி பண்ணிட்டாருன்னு சொல்லிடுறாங்க. எல்லாரும் ஷாக்காகி போயிடுறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா வந்துட்டு விஜய் அதுக்கப்புறமா கட்டி வச்சு செம்ம அடி கொடுக்குறாரு மாறன். அதுக்கப்புறம் விஜய் போய் போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க, இந்த குடும்பமே நான் வாழ விட மாட்டேங்குது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு. அவனாச்சும் அடிச்சதோடு நிறுத்துவான், நான் இவளை கொன்னுறேன்னு கார்த்திக் அங்கேயே இது பண்ணுறாரு. ஏன் எதுக்காகவே நீ இந்த மாதிரி பண்ணுறியான்னு இன்ஸ்பெக்டர் வந்துட்டு கார்த்திக்கையும் மாறனையும் உள்ளே தூக்கி வச்சிடுறாங்க. இதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு விஜய் நக்கலாக சிரிச்சுக்கிட்டே இது பண்ணுறாங்க. அதோட எபிசோட் முடியுது.